வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், ஒவ்வொரு வருஷமும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்கள் இறந்த திதியை வருஷா வருஷம் எதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு நாம் அவர்களுக்கு அந்த பித்ருக்கர்மாவை செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஒவ்வொரு வருடமும் தங்களது பித்ருக்களுக்கு கர்மாக்களை அதன் பிரகாரம் செய்து கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். Vedha Dharma Sasthiram. இந்த பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஸ்ரார்த்த திதியை நாம் அனைவரும் எந்த விதத்தில் எப்படி கடைபிடித்து கொண்டு வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை எப்படி கடைபிடித்து செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. முதலாவதாக வேத தர்ம சாஸ்திரத்தில் ஸ்ரார்த்த திதியை பற்றி சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் அமாவாசை என்று மறுதினம் அன்று முதல் மறு தமிழ் மாதமானது பிறந்துவிடும். இது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும். மற்ற சுப விசேஷங்களுக்கு இது பொருந்தாது. அதே தமிழ் மாதம்தான் என்று ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது எடுத்துக்காட்டிற்கு சித்திரை மாதம் அந்த மாதத்தில் அமாவாசை, அந்த அமாவாசையை மறுதினம் முதல் வைகாசி மாதமானது ஆரம்பிச்சிடும். எதுக்கு? இந்த பித்ருகர்மாக்களுக்கு மட்டும் வைகாசி மாதம் ஆரம்பித்து விடும். நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனோ வைகாசி மாதத்தில் அந்த திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு சித்திரை மாதம் அமாவாசை மறுநாள் முதல் அந்த திதியை கணக்கில் எடுத்துக்கொண்டு வைகாசி மாதத்தில் அவர்கள் இறந்த திதிக்கு அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் சித்திரை மாதமே அந்த பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். அதாவது ஒரு தமிழ் மாதத்தில் 2 அமாவாசை வறுமையானால் இரண்டாவதாக உள்ள அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் அந்தந்த தமிழ் மாதத்தில் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த மாதத்தில் அவர்கள் இறந்த திதியானது வரும். அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் 2 பௌர்ணமி வருமேயானால் இரண்டாவது பௌர்ணமியை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கணக்கில் எடுத்துட்டோன்னா அப்போ வந்து பார்த்தேன்னாக்கா எல்லாம் வந்து முன்னால் வந்துடும், முதல் மாதமே வந்துடும். இந்த சாஸ்திர விஷயமானது கலியுகத்தில் முழுக்கவும் மறைக்கப்பட்டு விட்டது. அதாவது நல்ல பிரமாதமாக வேத சாஸ்திரங்களை படித்த சிறுவன்மணிகள், பிராமணர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதில் ஒரு சில பேர் இன்னமும் இந்த தர்மசாஸ்திரத்தை தான் கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அடியனுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஒரு சிலர் தான், மொத்த பேரும் நான் சொல்லலை. இந்த சாஸ்திரமானது வேத சாஸ்திரம் அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம். அதாவது ஒவ்வொருத்தருக்கு வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது ஒன்று ஒன்று. ஆனால் சாஸ்திரம்னு வந்தாச்சுன்னா பிராமண சத்திரிய வைச சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்கும் ஒன்று தான். இதில் இவாளுக்கு வேற அவளுக்கு வேற அப்படின்ற பிரிவே கிடையவே கிடையாது. சாஸ்திரத்தில் சொல்லவும் இல்லை, அவன் அப்படி எழுதவும் இல்லை. தற்போதைய கலியுகத்தில் பஞ்சாங்கம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அனைவருமே சரியாக பார்த்து ஜனங்களுக்கு, மனித பிறவிகளாக பிறந்த மக்களுக்கு சொல்லுவது இல்லை.
இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சூன்ய திதி அன்று அன்றைய திதியானது எவ்வளவு நாழிகை இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். அதாவது அன்றைய திதியானது அன்றைய தினத்தில் 22 நாழிகை இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அன்றைய தினத்தில் இருக்கும் திதிக்கு மறு திதியை கணக்கில் எடுத்துக்கொண்டு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாவை நமது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டும். இந்த சூன்ய திதி நன்னாளில் என்ன சொல்லிருக்குன்னாக்கா, சிரார்த்தத்தை நிச்சயமாக செய்யணும். ஆனால் நாம் அனைவரும் எந்த விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப முகூர்த்தங்கள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக இந்த சூன்ய திதியில் செய்யக்கூடாது என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த வேத தர்ம சாஸ்திரத்தின் முக்கியமான விஷயங்களை நமது சேனலில் அடுத்த பதிவினில் பதிவிட இருக்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.